என் மவளுக்கு ஃபோன் போட்டு போட்டு பாக்குற போவே மாட்டுது. அந்த சம்மந்திக்காரி என் மவளை போட்டு கொடுமைப்படுத்தலாம் என்னன்னு தெரியலையே. மருமவளா, ஏன் மருமவளா, காது கேட்காத மாதிரி நிப்பா நம்ம மவளை பத்தி பேசினா.
உள்ள எல்லாம் போட்டது போட்டபடி கிடக்குது அத்தை. என்ன அத்தை, எதுக்கு சும்மா சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கீவ?
ஏன் மருமவளே, என் பொண்ணுக்கு காலையில இருந்து பத்து வாட்டி ஃபோன் போட்டுட்டேன், எடுக்கவே இல்லை மருமவளே. வா, என் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஐயோ அத்தை, என்ன சொல்றீங்க? பத்து வாட்டி ஃபோன் பண்ணீங்க, எடுக்கவே இல்லையா? ஐயோ
ஆமா மருமவளே, அதான் எனக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. அது சரி, நீ ஏன் மருமவளே பதற?
அத்தை, அப்படின்னா நாத்து இங்க வந்துன்னு இருக்கான்னு அர்த்தம் அத்தை.
உன் வாய்க்கு சீனியை தான் கொண்டு போடணும். என்ன மருமவளே சொல்ற?
ம்.
எம்மா, நான் வந்துட்டேன். என் செல்ல மவளே, இந்த அம்மையை விட்டுட்டு எப்படிம்மா நாலு நாள் உன் மாமியார் வீட்டுல இருந்த? நீ ஃபோன் பண்ணலன்னதும் என் நெஞ்சே நின்னுட்டாப்புல இருந்துச்சுமா. இப்போ உன்னை பார்த்த உடனேதாம்மா படபட படபடன்னு துடிக்குது.
அடி பாவிங்களா.
எம்மா அழாதம்மா, அதான் நான் வந்துட்டேன்ல. சரி மக்கா, சரி மக்கா, எப்படி இருக்க மக்கா? தனியாவா வந்த? மாப்பிள்ளை எங்க? அந்த ஆளு கிடக்குறாமா, கூறு கெட்டவன், ஒரு கூறு இல்ல அந்த ஆளுக்கு. அது இருக்கட்டும் மக்கா, ஒரு நாள் கூட இருக்க மாட்டியோ மாமியார் வீட்டுல? எப்படி நீ நாலு நாள் இருந்த மக்கா? உன்னை இட கொடுமைப்படுத்தினாங்களா? சொல்லு சொல்லு மக்கா, நான் வந்து கேக்குறேன். இந்த அம்மா இருக்க வரைக்கும் நான் உன்னை ராணி மாரி பாத்துக்கிறேன் மக்கா. அந்த கிழவி உன்னை ஏதாவது சொன்னாளா? சொல்லு.
அடி பாவி, உன்னை விட எல்லாம் கம்மியா தாண்டி கொடுமைப்படுத்துறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சம்பள தேதி பாத்தியா, அதனால தான் இங்கே வந்துட்டா என் மாமியார்காரி இல்லாத்தி பொல்லாத்தி சொல்லி அவ வாங்கி வச்சுப்பா. அதான் நான் சூதானமாக சம்பள காசை வாங்கின்னு வந்துட்டேன். அதானே பார்த்தேன், யாரு நீ? செல்லத்தாய்க்கு மவ இல்லை, என் செல்லமே தங்கமே சாட்டியாமா? எங்கம்மா சாட்டேன்? அந்த கிழவி பழைய கஞ்சி குடிச்சு புட்டு எனக்கும் அவருக்கும் சேர்த்து ஒரு குண்டா இட்லி தாம்மா ஊற்றி வச்சா. ஆறே ஆறு இட்லி தாம்மா சாப்பிட்டு வந்தேன். வயிறு கபா கபான்னு இருக்குமா. நீங்க சமைச்சீங்களா? மருமோளா, என்ன மருமோள இப்படி வேடிக்கை பார்த்துன்னு இருக்க? உங்க நாத்து ஊர்ல இருந்து வந்திருக்கா பாத்தியா, போய் பூரி சுட்டா போ.
ஆ சொல்றேன் அத்தை. அது சரி நாத்து, அடுத்த வாரம் தானே நீ வரத்தா இருந்த?
ஆமாங்க நீ, அடுத்த வாரம் தான் அவர் மீட்டிங்கா வெளியூர் போறாரு. அடுத்த வாரம் தான் நானும் வரலான்னு இருந்தேன். ஆ சொல்லு மக்கா சொல்லு, அப்புறம் என்ன? இந்த அம்மையை பார்க்காம உன்னால இருக்க முடியலையா, அதான் ஓடி வந்துட்டியா? அதெல்லாம் இல்லம்மா, என் மாமியாக்காரி இருக்கா பாத்தியா, நான் அம்மா வீட்டுக்கு போறேன்னதும் கை கொடையுது கால் கொடையுது, தனியா இருக்கேன் அது இதுன்னு சொல்லி என்னையும் அங்கேயே இருக்க சொல்லுவா. அதாலதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கிளம்பி வந்துவிட்டேன்.
சரி மக்கா சரி மக்கா, எப்படியோ நீ இங்க இருந்தாலே போதும்.
அது இருக்கட்டும் நாத்து, பையன் எவ்வளவு பெருசு இருக்கு, உங்க அம்மைக்கு ஏதாவது கொண்டு வந்திருக்கியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, இங்க இருந்து போகக்குள்ள எல்லாத்தையும் எடுத்துட்டு போகணும் பாத்தீங்களா? போன வாட்டி இதே மாதிரி தான் கவர் இல்லை பை இல்லைன்னு பாதி ஜாமானை கொடுத்து அனுப்பாம விட்டுட்டீங்க. அதனால தான் வரக்குள்ள நானே போய் கொண்டு வந்துட்டேன். ஏன் மருமவள பூரி கீரி சுட்டு என் மோனை கறி வாங்கியார சொல்லி நல்லா மணக்க மணக்க காரஞ்சாரமா கறி குழம்பு வச்சு ஊத்து மருமவளே என் பொண்ணுக்கு.
ஆ சரிங்க அத்தை.
சின்ன பொண்ணு அப்படி பார்க்காத சின்ன பொண்ணு, பயந்து பயந்து வருது.
வாரும் ஐயா வாரும், உங்களை தான் இவ்வளோ நேரம் தேடிட்டு இருந்தேன். என்ன சொன்னீரு? அடுத்த வாரம் தானே உங்க தங்கச்சி வருவா அப்படின்னு சொன்னீங்க. இப்ப பாருங்க, இங்க வந்து உக்காந்துங்கன்னு அது பண்ணு இது பண்ணுன்னு உங்க அம்மாக்காரி எனக்கு வேலை விட்டுன்னு இருக்கா. வீட்டுல இருந்து வரக்குள்ளதான் அரை டசன் இட்லியை வாயில போட்டு வந்திருக்கா. இங்க வந்தோடனே பூரி சுடணுமா, கறி குழம்பு வச்சு ஊத்தணுமா, கழனி தண்ணியை தான் வச்சு ஊத்தணும் உன் தங்கச்சிக்கு. நானும் உங்க தங்கச்சி மாரியே பண்றேன், அப்ப தெரியும் உங்களுக்கு. உங்க அம்மா வீட்டுக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன், ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் வரேன்.
சின்ன பொண்ணு
என்னையா சின்ன பொண்ணு வெள்ளை பண்ணுன்னு அவ இங்க வராளே, மாமியார் வீட்டுக்கு அனுப்பி விடுவோம், நல்லபடியா வாழ வைப்போம்னு இல்லை உங்க அம்மாக்கு. இங்க உட்கார வச்சுட்டு அது பண்ணு இது பண்ணுன்னா அவ இங்கே தான் ஏன் வருவா?
சரிம்மா சரிம்மா, இந்த ஒரு வாட்டி பொறுத்துக்கோ, அடுத்த வாட்டில இருந்தா அவங்க மாமியார் வீட்டுலதான் இருப்பா, அவ இங்க வரமாட்டா.
யாரு அவ? அவ அவங்க மாப்பிள்ளையும் கூட்டின்னு வந்து இங்க உட்கார போறா பாரு. மாமியார் வீட்டுல ஒரு வேலை செய்யறது கிடையாது. இங்க வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்கு இல்ல, அதனால அது வேணும் இது வேணும்னு அம்மையும் அவளும் உட்காந்து ஆர்டர் பண்றாங்க. சும்மா நடிக்காதீங்க நீங்க. உங்க தங்கச்சி உங்ககிட்ட சொல்லாமலா வந்திருப்பா?
ஐயோ சின்ன பொண்ணு, நான் சொல்றத நம்பு, சத்தியமா எனக்கு தெரியாது சின்ன பொண்ணு. அடுத்த வாரம் தான் வாரேன், நான் இந்த வாரமே வந்து நிப்பான்னு நான் என்னத்த கண்டேன்.
வாயில வர்றது அவ்வளவு பொய். நான் அவ இங்க வரான்னு சொன்னா ஏதா ஏசுவாம்ல, அதனாலதானே அவ்வளத்தையும் மறைச்சிட்டீங்க.
ஐயோ சின்ன பொண்ணு, நான் உண்மைதான் சொல்றேன், நான் உன்கிட்ட எதையுமே மறைச்சதில்ல சின்ன பொண்ணு.
என்னத்த செய்ய, நான் ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடந்துட்டு போயிட்டே இருக்கு. ஏதோ பண்ணி தொலைங்க. எல்லாரும் சேர்ந்து என் மண்டையை உருட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இனிமே நான் சொன்னா என்ன கேட்கவா போறீங்க?
அது தங்கச்சி வெயில்ல வெள வெளுத்து போய் வந்திருக்கா, ரெண்டே ரெண்டு பூரி மட்டும் சுட்டு கூடா.
அதானே பார்த்தேன், தங்கச்சிக்கு வக்காலத்து வாங்கின்னு இன்னும் வரலையேன்னு பார்த்தேன்.
அது இல்ல சின்ன பொண்ணு, ஆசைப்பட்டு கேக்குறா, ரெண்டே ரெண்டு சுட்டு கூடா.
ஆ ரெண்டே ரெண்டு ரெண்டே ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் கூட பூரி தின்னுவா. அவ தின்றத்தை பார்த்து ஆசையா இருந்ததுன்னு உங்க அம்மையும் ஒரு பத்து பாஞ்சு பூரி தின்னுப்புட்டு அப்புறம் நெஞ்ச கறிக்குது நெஞ்ச வலிக்குதுன்னு அதுக்கு ஒரு வைத்தியத்தை பண்ண சொல்லுவாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா?
பேசாம தோசையே சுற்று சின்ன பொண்ணு, மாவு தான் இருக்குல்ல, உனக்கும் ஈஸியா இருக்கும். நான் என்னத்தையாவது சொல்லி என் தங்கச்சியை சமாளிச்சுக்கிறேன்.
ஆக மொத்தத்துல நான் வடிச்சு கொட்டணும். நான் வந்ததுல இருந்து அந்த வேலையை தானே பண்ணின்னு இருக்கேன். நீங்க போங்க, நான் சுட்டு எடுத்தாரேன்.
சரி சின்ன பொண்ணு, நான் போறேன், சீக்கிரமா செஞ்சு எடுத்துட்டு வா.
அதான் செய்யறேன்னு சொல்லிட்டேன்ல, நான் எப்ப செய்யறேனோ அப்பதாங்க செய்வேன்.
சரி சின்ன பொண்ணு, கத்தாத, அவ காதுல விழுந்துற போது.
ஆமா, காதுல விழுந்தா மட்டும் என்ன பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு போயிடவா போறா? போங்க.
இந்தாம்மா ராதிகா சாப்பிடு.
ஆ சரி அண்ணி. சூப்பரா இருக்கு நீ, செம்ம டேஸ்ட். உங்க கை பக்கம் யாருக்குமே வர மாட்டுது அண்ணி. அதனால தான் நான் இங்க ஓடியாரம் போல. பாத்தியா மருமவளே, என் மவளுக்கு உன் சாப்பாடு தான் பிடிக்கும். என்ன பார்க்க வராலோ இல்லையோ உன் கையால சாப்பிடணும்னு ஓடியாரா பாத்துக்க.
ம் ம்
மருமவள சும்மாவே நீ எது செஞ்சாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுல பூரி வேற சுட்டுக்கிற, ரெண்டே ரெண்டு கூடா மருமவள, நாக்கில் எச்சு ஊறுது.
அத்தே சும்மா இருங்க அத்தே, அதனால தான் நான் அதெல்லாம் செய்யறதே இல்லை. தின்னி புட்டு அது பண்ணுது இது பண்ணுதுன்னு நீங்க.
எண்ணி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அம்மாக்கும் ரெண்டு கொடுங்க. மருமவ கை பக்குவம்னா கை பக்குவம்னா இப்பதான் தெரியுது நீ ஏன் ஓடியாருன்னு.
சின்ன பொண்ணு எனக்கும் ரெண்டு பூரி கூட.
என்ன அண்ணியே கொஞ்சம் தான் சுட்டுக்கிறாங்க, நீ டெய்லி அங்க இருந்து சாப்பிட்றல்லன்னு. நேத்து இட்லி ஏதாவது சாப்பிடு இன்னைக்கு.
ஆமா ஆமாங்க, உங்களுக்கு பழைய இட்லி இருக்கு, எடுத்துட்டு வரேன்.
எண்ணி ஒரே ஒரு குறை தான் அண்ணி.
என்னம்மா சொல்லு, அதையும் செஞ்சிடலாம்.
எண்ணி இதுக்கு மட்டும் மட்டன் குழம்பு தொட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும் அண்ணி. அதை மட்டும் மதியம் செஞ்சிருங்க. அப்படியே சிக்கன் பிரியாணி சேர்த்து செஞ்சிருங்க அண்ணி.
ஐயோ இவ என்ன லிஸ்ட் மேல லிஸ்டா அடுக்கினே போறா. சின்ன பொண்ணு வேற நம்மள வெளுத்து வாங்கிருவாளே.
ஆ சரிம்மா சரி, செஞ்சிடலாம் செஞ்சிடலாம். என்னங்க செஞ்சிடலாம்ல?
ஏமா நம்ம வீட்லயே தானே டெய்லி சாப்பிடுறோம், இன்னைக்கு ஒரு நாள் ஹோட்டல் போலாமா?
டேய் உனக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா இருடா. காசெல்லாம் கொண்டு போய் கறி ஆக்கிறதுக்கு இம்புட்டோண்டு சாப்பாடு வச்சுட்டு அம்மா வேலை விற்பான் அவன். சின்ன பொண்ணே செய்யட்டும். எண்ணி அந்த பூரிய இங்கனவே வச்சுட்டு போங்க.
இந்தா கொட்டிக்க.
எம்மா அண்ணி கோவமாவா போறாக? இல்ல மக்களே, மதியம் சாப்பாடு செய்ய போறான்னு நினைக்கிறேன்.
இவங்க ரெண்டு பேரும் அடிக்கிற கூத்துல அவ என்னதானே போட்டு அடிப்பா. ஐயோ இன்னும் குறை காலத்தை எப்படி ஓட்ட போறேனோ தெரியல.
என்ன நல்லா வயிறு நிறக்க சாப்பிட்டாச்சுனே. மதியத்துக்கு நல்லா இலை வெள்ளாட்டுக்கறியா வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்க சொல்லுனே அண்ணியே. அப்படியே மறக்காம பிரியாணி செய்ய சொல்லிடுங்க அண்ணி. பிரியாணினா எனக்கு உயிருனே.
ஆ சரிம்மா சரிம்மா.
என்ன முட்டை வாங்க மறந்துட போறேன் என்ன? சாப்பிட்ட உடனே சாப்பிட்ட உடனே டீ குடிச்சு பழகி போச்சுனே. அண்ணி கையால ஒரு டீ போட்டு வாங்கிட்டு வரியா? உன் பொண்டாட்டி சமையல் தாண்டா அவளுக்கு உயிர். நான் சமைச்சா கூட இப்படி ஆசையா கேட்டு வாங்கி சாப்பிட மாட்டாடா.
ஆ அதுக்கு என்னம்மா செஞ்சுட்டா போச்சு.
என்னடா செஞ்சுட்டா போச்சுன்ற?
ஆ இல்ல இல்லம்மா, சின்ன பொண்ணு எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பான்னு சொல்ல வந்தம்மா.
அதான பார்த்தேன்.
என்னங்க?
அன்னைக்கு என்னை பத்தி தெரியும்னே. டீ போட்டு வச்சுட்டு எடுத்துட்டு வரதான் கூப்பிடுறாவன்னு நினைக்கிறேன். போய் வாங்கிட்டு வாங்க.
என்னத்த வாங்கிட்டு வர்றது, போய் அடியதான் வாங்கிட்டு வரணும். உனக்கெல்லாம் அண்ணனா பிறந்த பாத்தியா?
ராதிகா ராதிகா.
எம்மா அவர் தான் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். என்னத்தையாவது சொல்லி என்னை கூட்டுன்னு போலான்னு பாப்பாருமா. நான் இங்கனையே ரெண்டு நாள் இருந்துட்டு போறேம்மா. சரி மக்கா சரி இரு, மாப்பிள்ள வராரு என்னன்னு கேட்போம்.
ராதிகா என்னம்மா சொல்லாம கொள்ளாம வந்துட்ட? அம்மா வேற அங்க தனியா இருக்காங்க, அவங்களுக்கு வேற ஜுரம் அடிக்கிறப்பல இருக்கு, நீ கொஞ்சம் வாயேன்.
மாப்பிள்ள வாங்க வாங்க, என்ன வந்தது வராதுமா ராதிகாவை கூப்பிடுறீங்க? வாங்க வந்து சாப்பிட்டு ஒரு பத்து நாள் இருந்துட்டு போங்க.
வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க.
வாங்கண்ணே. ஆ வரமா வரமா. ஆ வரமா வரமா. சாப்பிடலாம் வாங்கண்ணே. இருக்கட்டுமா, ராதிகாவை கூப்பிட்டு போலாம் தான் வந்தேன். ஆபீஸ்க்கு வேற டைம் ஆயிடுச்சு.
நான் எதுக்கு வரணும்? உனக்கும் உங்க ஆத்தாளுக்கும் சோறாக்கி போடதான் நான் பிறந்திருக்கேனா? என்னாலாம் வர முடியாது. நான் ஒரு பத்து நாள் எங்க அம்மா வீட்டில் இருந்துட்டு தான் வருவேன். ஆமா மாப்பிள்ளை, நீங்களும் இங்கே இருந்து எடுத்து சாப்பிட்டு போகலாம்ல.
இல்ல அத்தை, அங்க எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஒண்டியா இருக்காங்க, தனியா விட்டு போகவும் பயமா இருக்காதான் அத்தை.
இங்கேயும் எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. நான் இல்லைன்னா எங்க அம்மா தேடும் என்ன, நான் இங்கேயே இருக்கேன்.
ஏங்க இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல பாத்துக்கோங்க. உங்க அம்மாவும் உங்க தங்கச்சியும் ஏதோ பிளான் போட்டாங்க போல. மரியாதையா உங்க தங்கச்சி அங்க அனுப்பி வைக்கிற வேலையை பாருங்க.
அதிகா அவர் தான் சொல்றாருல்ல, அம்மாக்கு உடம்பு சரியில்லை, நீ போய் இருந்துட்டு வாமா, அப்புறமா கூட வா, நானும் உங்க அண்ணியும் அம்மாவை பார்த்து நல்லா.
என்ன உனக்கு எதுவும் தெரியாது, நீ சும்மா இரு.
அது இல்ல அத்தை, இத்தனை வாட்டி அவ இங்க வந்து இருக்கா, நான் ஏதாவது சொல்லியிருக்கேனா? நான் ஊர் போற நேரத்துல எங்க அம்மாவுக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்னத்தே பண்றது? தனியா விட்டு போனா நானும் அங்க நிம்மதியா இருக்க மாட்டேன். அதனாலதான் அத்தை நான் வந்த உடனே வேணா ராதிகாவை கூப்பிட்டு வந்து விட்டுடுறேன்.
அப்புறம் என்ன மக்கா, அவரே சொல்றாரு, அவரும் நிம்மதியா போயிட்டு வரணும்ல, நீ போயிட்டு வா மக்கா. அப்புறமேட்டு அவர் வந்தோடனே வந்து ஒரு மாச கணக்கில் கூட வந்துட்டு போயேன். என்னம்மா நீயும் இப்படி பேசுற?
ஆமா ராதிகா, நீ போய் உங்க மாமியார் கூட இரு, அதான் சரியா வரும்.
எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டீங்க, அப்புறம் என்ன பண்ண முடியும்?
ராதிகா எங்கம்மா போற?
பேக் எடுத்துட்டு வரேன் இரு. ஐயோ எம்மா, ஐயோ செல்ல மகளே ராதிகா, உனக்கு என்னாச்சுமா?
இங்க நீயே டேரா போடுறதுக்கு என்னமோ பிளான் பண்ணிட்டா.
ஐயோ எம்மா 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 எம்மா, என்ன பாத்தியாமா? நான் போல போலன்னுக்குள்ளே நீ போ போனியம்மா. இங்க வந்து நான் வழுக்கி ஊந்துட்டமா, முதுகுலாம் கொடையுதே கடவுளே. என் செல்ல மகளே ராதிகா, நீ எங்கேயும் போக வேணாமா, போக வேணாம், இங்கனே அம்மா கூட இருந்துருமா.
ஐயோ கடவுளே, ராதிகா என்னாச்சு ராதிகா? வா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் வாமா.
யோ எல்லாம் ஒன்னாலதான் ஏன் வந்தது, என் மூஞ்சிலே முழிக்காத, மரியாதையா போயிடு சொல்லிட்டேன். ஐயோ ராதிகா வாமா ஆஸ்பத்திரிக்கு போலாம், எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. ஐயோ அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இங்கனையே இருந்து ஒரு பத்து நாள் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடுமா.
நான் தான் சொன்னேன்ல அப்பயே உங்க தங்கச்சி ஏதோ பிளான் போட்டான்னு. ஏங்க இப்ப பாருங்க, என்ன நான் என்ன சொன்னாலும் ஆமான்னு மட்டும் சொல்லுங்கண்ணே. என்னம்மா சொல்ற? நீங்க சொல்லுங்கண்ணே. அது ஒன்றும் இல்லை ராதிகா, உன் மாப்பிள்ள லோன் போட்டிருந்தார்ல, அந்த காசு வந்துருச்சான். அவங்க தங்கச்சி வேற ஊர்ல இருந்து வராளாம். தலை தீபாவளிக்கு நகை பட்டு புடவை எல்லாம் எடுக்கணுமா. அதான் சர்ப்ரைஸா உன்னையும் கூட்டு போய் எடுக்கலான்னு இருந்தாராம். அதுக்காட்டி இப்படி ஆயிப்போச்சு.
என்னது, நகையும் பட்டு புடவையுமா? ஏங்க லோன் காசு வந்துருச்சா? என்கிட்ட சொல்லவே இல்லை. சர்ப்ரைஸா கூட்டு போலான்னு இருந்தீங்களோ? வாங்குங்க, நம்ம வீட்டுக்கு போவோம். என் செல்ல மவளே ராதிகா, உனக்கு எல்லாம் சரியா போயிடுச்சாமா? இந்த அம்மா கூட பத்து நாள் இருந்துட்டு போயேன். அம்மா என்னம்மா நீ பேசுற? அங்க என் மாமியாருக்கு உடம்பு முடியலையா? நான் போய் பார்த்துக்காம யார் போய் பார்த்துப்பா? நான் போயிட்டு வரேன். என்ன ஏங்க வாங்குங்க, நம்ம வீட்டுக்கு போவோம். எம்மாடி ராதிகா!
எத்தே நீங்க சும்மா கிடங்க, அவளே இப்பதான் போறேன்னு இருக்கா. ஏங்க நான் உங்கள்கிட்ட அப்பல இருந்து சொல்லின்னு இருக்கேங்க, உங்க தங்கச்சி ஒரு நடிப்பு கல்லின்னு எப்பயாச்சும் நீங்க நம்பியிருக்கீங்களா? இப்ப பாருங்க.
நான் என் குடும்பத்தை பத்தி புரிஞ்சு வச்சிருக்கனோ இல்லையோ, சின்ன பொண்ணு நீ எல்லார பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கம்மா.
சொந்தங்களே, ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க ப்ளீஸ். பாய், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.